முல்லாவின் வேண்டுதலை தினமும் கேட்டுக்கொண்டு இருந்த பக்கத்து வீட்டுக்காரர் முல்லாவை ஏமாற்ற வீட்டுக்காரர் தன் வீட்டிற்கு சென்று தன்னுடைய சேமிப்பு பணத்தில் இருந்து தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது நாணயங்களை ஒன்றாக ஒரு சிறிய பையில் கட்டி கொண்டு முல்லாவின் வீட்டை நோக்கி ஓடினார் முல்லாவின் வீட்டை அடைந்ததும் அந்த பக்கத்து வீட்டுக்காரர் நான் கொண்டு வந்த அந்த பணப்பையை முல்லாவின் ஜன்னல் வழியாக முல்லாவை நோக்கி வீசினார் முல்லா வேண்டுதலை முடித்த பிறகு அறையில் ஒரு பை இருப்பதை பார்த்தார் அதை திறந்து பார்த்தபோது உள்ளே நாணயங்கள் இருப்பதை கண்டார் உடனே கடவுள்தான் வேண்டுதலை நிறைவேற்ற விட்டார் என கூறிக்கொண்டு கடவுளுக்கு நன்றி தெரிவித்து நாணயங்களை எண்ணத் தொடங்கினார் முல்லா காசை எண்ணத் தொடங்கியபோது அந்த ஜன்னல் வழியாக அந்த பக்கத்து வீட்டுக்காரர் வேடிக்கையை பார்த்தார் முல்லாவோ நாணயங்களை எண்ணி முடித்த பிறகு அதில் நாணயங்கள் மட்டுமே இருந்தது பின்னர் முல்லா நன்றி கடவுளே ஆனால் மீதம் உள்ள ஒரு நாணயத்தை சீக்கிரம் கொடுத்து விடு என கடவுளிடம் வேண்டினார் இதை சற்றும் எதிர்பார்த்த பக்கத்து வீட்டுக்காரர் முல்லாவிடம் சென்று இந்த பணப்பை என்னுடையது நான் தான் உன் வீட்டிற்குள் தூக்கி எறிந்தேன் என்னிடம் கொடுத்து விடு என முல்லாவிடம் கெஞ்சினார் ஆனால் முல்லாவோ கடவுள் உன் மூலமாக எனக்கு உதவி செய்துள்ளார் என கூறி உனக்கு கொடுக்க இயலாது என்று கூறிவிட்டார் வேறு வழி இல்லாமல் அந்த பக்கத்து வீட்டுக்காரர் பஞ்சாயத்துக்கு போகலாம் என்று முல்லாவிடம் கூறிவிட்டார் ஆனால் முல்லாவோ எனக்கு உடல்நிலை சரியில்லை மேலும் என்னால் நடக்க இயலாது என்று கூறினார் அதற்கு அந்த பக்கத்து வீட்டுக்காரர் என்னுடைய கழுதையை தருகிறேன் வா என்று முல்லாவிடம் கூறினார் அதற்கு முல்லாவோ என்னுடைய உடையை அழுக்காக உள்ளது நான் எப்படி அங்கே வருவேன் என்று கூறினார் என்னுடைய உடையை தருகிறேன் அதை போட்டுக்கொண்டு பஞ்சாயத்துக்கு வா என்று கூறினார் முல்லாவும் சரி என்று வந்தான் இருவரும் நீதிபதியிடம் வந்து சேர்கின்றனர் நீதிபதி முழுக்கதையும் கேட்டு அறிந்து கொண்டான் பின்னர் முல்லாவும் நீதிபதி அவர்களே அவனை நம்பாதீர்கள் அவன் இப்பொழுது எல்லாம் மற்றவர்களின் பொருட்களை எல்லாம் தன்னுடைய என்று சொல்லிக் கொண்டே இருக்கிறான் உங்களுக்கு நம்பிக்கை இல்லை என்றால் என்னுடைய துணியையும் எனக்கு பின்னால் இருக்கின்ற கழுதை இரண்டையும் என்னுடையது என்றே சொல்வான் பாருங்களேன் என்றான் முல்லா அடுத்த பக்கத்து வீட்டுக்காரர் முல்லா அணிந்துள்ள துணி மற்றும் அந்த கழுதை இரண்டும் என்னுடையது என்று நீதிபதியிடம் கூறினார் நீதிபதி பார்த்தீர்களா எனக்கு இப்போது புரிந்துவிட்டது முல்லா நீ உனது பணப்பையை எடுத்துச் செல்லலாம் இதை கேட்டு அந்த பக்கத்து வீட்டுக்காரர் தான் ஏமாற்றப்பட்டதை அறிந்து கண்ணீர் விட்டார் இறுதியில் முள்ளாவோ அந்த பணப்பையையும் அந்த கழுதையும் எடுத்துக்கொண்டு இல்லம் நோக்கி நடந்தான்